Today challenge spelling challenge. இந்த சேனலில் பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உத்தரப்பிரதேஷ் spelling சொல்லுங்க சார்.
UTTRAPRADESH.
தவறான பதில் சொல்வதால் நீங்கள் பாவக்காய் சாப்பிட ஆசைப்படுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். கொடுங்க பாவக்காய.
எங்கள் அம்மா நிறையா மீன் மேக்கராக போட்டு வச்சுங்குது. போயும் போயும் இந்த பாவக்காய் தின்னு போட வந்துச்சு. இந்த உத்தரப்பிரதேஷ் நல்லா இருக்குது. உத்தரப்பிரதேஷ் வாய் எரிஞ்சு சொன்னால் உத்தரப்பிரதேஷ் நல்லா இருக்குது. என்றைக்கும் இந்த ஸ்பெல்லிங் வரும்னா அந்த உத்தரப்பிரதேஷ் எப்படியாப்பட்ட உத்தரப்பிரதேஷ் இருக்கும். ஏ உத்தரப்பிரதேஷே பார்த்துக்கலாம், உத்தரப்பிரதேஷே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஸ்டாப் பண்ணு. பாத்தீங்க பாத்தீங்க.
ஐயோ போச்சே போச்சே போச்சே, நான் என்ன பாவம் பண்ணேன்? இந்த காயை தின்றதுக்கு நான் என்ன பாவம் பண்ணணும்? போச்சே போச்சே போச்சே. நம்பர் 2 ஹைதராபாத் spelling சொல்லுங்க சார்.
HYDRABAD.
தவறான பதில் சொன்னதால் தம்பி அஜயும் என்று பாவக்காய் சாப்பிட ஆசைப்படுகிறார்.
எங்கள் அம்மா அப்பயே சொன்னாங்க சார், இவங்களுக்குலாம் விளையாட போகாதடா, பாவக்காயெல்லாம் சாப்பிட வைப்பாங்கன்னு. எங்கள் வீட்டில் கறி குழம்புலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. கறி குழம்பு அள்ளி அள்ளி போட்டுருப்புறாங்க. பிரியாணிலாம் செஞ்சாங்க. இங்கே வந்து அந்த பாவக்காவை தின்னு நான் படுற பாடுக்குதே. வீட்டில் உக்காந்து நல்லா நல்ல எலும்பாக எடுத்து நல்லா உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இவங்க கிட்டே வந்து நான் மாட்டிக்கின்னு முழிக்கிறேன். போங்க சார், இதெல்லாம் கரெக்டே இல்லை. ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் அடிச்சு ஒழிக்கணும். போங்க. 65லாம் போயிடுச்சு.
தம்பி சிதேஷ், உங்களுக்கான கேள்வி என்னவென்றால் அண்டார்டிகாவிற்கான இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் சொல்லுங்க.
ANTARTICA.
தவறான பதில்.
கரெக்ட்.
தவறான பதில்.
ஆ பாவக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
தீர்த்தமலையில் தீர்த்தமலை குரங்கு மாதிரி கரெக்டாக கேட்ச் பிடிச்சி நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டே நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு போயிடலான்னு. ஆனால் ஏதோ கேமில் ஜெயிச்சா ஜூஸு கீஸ் எல்லாம் கொடுக்குறேன்னாங்க. வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் தோற்று பாவக்காய் சாப்பிட வச்சிட்டாங்களே ஃப்ரெண்ட்ஸ். இவங்களெல்லாம் யார் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்க சொன்னது?
தம்பி ஸ்ரீராம், உங்களுக்கான கேள்வி என்னவென்றால் தர்மபுரிக்கான ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
அதாவது என் வாயில்
THARMPU தப்பு.
அவருக்கே தெரிந்து விட்டது. இவரும் என்று பாவக்காய் சாப்பிட ஆசைப்படுகிறார்.
போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கடியை.
எங்கள் அம்மா அப்பயே சொன்னாங்க, பேட்மிண்டன் கோச்சிங் போனால் உங்கள் மாஸ்டர் நல்லா விளாட்னா சிக்கன் ரைஸ் வேறு வாங்கி தரேன்னாங்க. ஆனால் இவங்க பேச்சை கேட்டு இதோட அதிகமாக வாங்கி தருவாங்கன்னு நினச்சி வந்தா நம்மளை பாவக்காய் சாப்பிட வச்சிட்டாங்களே ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப மோசம். அதுக்கு பதிலாக நான் பேட்மிண்டன் போய் நல்லா ஒரு சிக்கன் 65 அப்படி மாஸ்டர் ரொம்ப வாங்குறது தான் நிறைய. அப்படி வாங்கியிருந்தா இனியாவது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியாக அடைஞ்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சு சாப்பிட வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப மோசம், இப்படிலாம் இருக்கக்கூடாது.
மிஸ்டர் தருண், நீங்கள் சொல்ல வேண்டியதான கேள்வி என்னவென்றால் ஜிம்பாபேக்கான இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
ஜிம்பாபே.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Zimbabwe.
Zimbabwe English spelling.
Zimbabwe.
ஜிம்பாபேவா இல்ல
Zimbabwe.
அதான்.
ஜிம்பாபே?
ஆ,
தமிழ் இது இங்கிலீஷில் spelling சொல்லு.
ZIM BABA.
ஆ, இந்த அப்படியே சாப்பிடு.
தவறான பதில். அனுபவி,
பாவக்காயை பொடி ரெண்டு கடி
நல்லா கடி.
கடி கடி கடி.
அடி பொலி
இன்னும் எஜ்ஜில் கடி.
BABEயா?
சாப்பிடு தம்பி.
தப்பு, அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தப்பா சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால பாவக்காய் சாப்பிட போறேன்.
சாப்பிடு சாப்பிடு. மிஸ்டர் வருண், உங்களுக்கான கேள்வி என்னவென்றால் ஜார்க்கண்டுக்கான இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
JARZGAND.
தவறான பதில்.
பாவக்காயை
சாப்பிடுங்க பாவக்காய.
மொத்தமா சாப்பிடணும். அதுல இருக்கிறதே கம்மி.
அது எங்களுக்கு தெரியாதனால தான் அவங்கள வச்சு. சாப்பிடு, கடி கடி.
சாவு நல்லா கடி.
ஒன்றும் உசுறு போயிடாது, கடி.
மணி, உங்களுக்கான கேள்வி என்னவென்றால் ஆப்கானிஸ்தானுக்கான இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
சோசியல்ல படிச்சு சொல்றா. AFA
next
J
next.
AASTAN Afghanistan.
தவறான பதில். மீண்டும் சாப்பிடுகிறார் பாவக்கா மணிகண்டன்.
எங்கள் சார் அப்பயே சொன்னார், எல்லாம் போய் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ்க்கெல்லாம் கொஸ்டின் வருது எங்களுக்கு, அதை போய் படுறா படுறான்னு சொன்னார் ஸ்பெல்லிங்கை. நான் படிக்காமல் சுற்றி இருந்தல, எனக்கு இதுவும் வேணும் ஒன்றுமும் வேணும், போங்க சரியில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பண்ண போகிற வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ண எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலோட கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தான் செய்கிறோம்.